Hi friends, welcome to my channel Arasuppani I A S Academy, Sholavandan, Madurai. இந்த ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனை எப்படி சால்வ் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். X square minus one by x square plus x. இந்த மேல இருக்கிற டேர்ம் பார்த்தீங்கன்னா a square minus b square இந்த ஃபார்மேட்ல இருக்கு. இதுக்கான formula a plus b a minus b. So அதுபடி எப்படி பிரிக்கலாம்னா x plus one x minus one divided by இந்த டேர்ம் எப்படி பிரிக்கலாம்னா காமனா ஒரு x மட்டும் வெளியே எடுத்துட்டோம்னா x plus one மட்டும் கிடைக்கும். இந்த x plus ஒன்னும் x plus ஒன்னும் கேன்சல் ஆயிரும். Balance x minus one by x. Subdivision two, x square minus eleven x plus eighteen by x square minus four x plus four. இந்த சம்ம எப்படி சால்வ் பண்றதுன்னா இது ரெண்டுத்தையும் வந்து ஃபேக்டரைஸ் பண்ணணும், அதாவது காரணிப்படுத்தணும். இங்க முன்னாடி எதுவுமே இல்லைன்னா ஒன்னு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒன்னோட பதினெட்டை பெருக்கணும் அப்படின்னா பதினெட்டுன்னு கிடைக்கணும். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் லெவன் அப்படின்னு கிடைக்கணும். அப்போ ஒன்பது ரெண்டு பதினெட்டு, நடுவுல மைனஸ் வந்துச்சு அப்படின்னா ரெண்டுத்துக்குமே வந்து மைனஸ் போடணும். அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்பது எக்ஸ் மைனஸ் ரெண்டு அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து இது ரெண்டுத்தையும் காரணிப்படுத்தும் போது பெருக்குனா நாலுன்னு கிடைக்கணும், மைனஸ் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் ஃபோர் அப்படின்னு கிடைக்கும். அப்ப ரெண்டு ரெண்டு நாலு, நடுவுல வந்து மைனஸ் இருக்கிறதுனால ரெண்டுத்துக்குமே வந்து மைனஸ் போட்டுக்கலாம். டிவைடட் பை எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு. எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா பேலன்ஸ் வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்பது எக்ஸ் மைனஸ் ரெண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.